V M I A S Academy, Dharmapuri.
வணக்கம், இது உங்கள் V M I A S academy. இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாவது இயல் மூணுல இருக்கக்கூடிய உரைநடை உலகத்தில் வினா தொகுப்புகள் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஆறாவது இயல் ஒன்று, ரெண்டு மற்றும் கவிதை பேழையில் இருக்கக்கூடிய வினா தொகுப்புகள் நம்ம போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. முதல் கேள்வி, செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர் யார்? செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர் ஆப்ஷன் பி காரல் கெபெக். இரண்டாவது கேள்வி, ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் ஆப்ஷன் சி காரல் கெபெக். மூன்றாவது கேள்வி, ரோபோ என்ற சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். ரோபோ என்ற சொல்லுக்கு ஆப்ஷன் பி அடிமை என்பது பொருள். நான்காவது கேள்வி, சென்சார்ஸ் என்பதன் தமிழ்ச்சொல் என்ன? சென்சார்ஸ் என்பதன் தமிழ்ச்சொல் ஆப்ஷன் டி நுண்ணுணர்வு கருவிகள். நுண்ணுணர்வு கருவிகள் என்பது சரியான பதில். ஐந்தாவது கேள்வி, மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் டேஷ் ஆகும். மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் ஆப்ஷன் ஏ தானியங்கி ஆகும். ஆறாவது கேள்வி, தானியங்கி தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்ற விளக்கம் தந்துள்ள கலைக்களஞ்சியம் எது? தானியங்கி தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும். ஆப்ஷன் சி பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம். அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் உலக சதுரங்க வெற்றியாளரான கேரி கேரி காஸ்பரோவை தோற்கடித்த மீத்திறன் கணினி பெயர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் நடைபெற்ற சதுரங்க போட்டியில் உலக சதுரங்க வெற்றியாளரான கேரி காஸ்பரோவை தோற்கடித்த மீத்திறன் கணினியின் பெயர் option B Deep Blue. Deep Blue என்பது சரியான பதில். அடுத்த கேள்வி, டீப் ப்ளூ என்ற மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம் எது? டீப் ப்ளூ என்ற மீத்திறன் கணினியை உருவாக்கிய நிறுவனம் எது? ஆப்ஷன் சி என்பது சரியான பதில். ஐபிஎம். ஐபிஎம் என்ற நிறுவனம் உருவாக்கியது. அடுத்த கேள்வி, உலகில் முதன்முறையாக சோஃபியா என்ற ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? சோஃபியா என்ற ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு ஆப்ஷன் டி சவுதி அரேபியா. அடுத்த கேள்வி, சோபியா என்ற ரோபோவிற்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்ற பட்டத்தை வழங்கிய அமைப்பு எது? சோபியா என்ற ரோபோவிற்கு புதுமைகளின் வெற்றியாளர் என்ற பட்டத்தை வழங்கிய அமைப்பு ஆப்ஷன் ஏ ஐநா சபை.
அடுத்தது புத்தக பின்புற வினாக்கள். நுட்பமாக சிந்தித்து அறிவது ஆப்ஷன் பி நுண்ணறிவு. நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி. தானே இயங்கும் எந்திரம் ஆப்ஷன் பி தானியங்கி. ஏழாவது கேள்வி, நின்றிருந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் பி நின்று பிளஸ் இருந்த. எட்டாவது கேள்வி, அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் ஆ பிளஸ் உருவம். அவ்வுருவம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் நல்லா பார்த்துக்கோங்க, ஆப்ஷன் பி ஆ பிளஸ் உருவம். ஒன்பதாவது கேள்வி, மருத்துவம் பிளஸ் துறை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மருத்துவத்துறை. மருத்துவம் பிளஸ் துறை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மருத்துவத்துறை. பத்தாவது கேள்வி, செயல் பிளஸ் இழக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் ஏ செயலிழக்க. பதினோராவது கேள்வி, நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் ஆப்ஷன் டி சேர்த்தல். நீக்குதல் சேர்த்தல் எதிர்ச்சொல், அதனால ஆப்ஷன் டி என்பது சரியான பதில். பனிரெண்டாவது கேள்வி, எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. எளிது அரிது, ஆப்ஷன் ஏ என்பது சரியான பதில். அடுத்த கேள்வி, மனிதன் தன் வேலைகளை எளிதாக்க கண்டுபிடித்தவை ஆப்ஷன் ஏ எந்திரங்கள். தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு ஆப்ஷன் பி செயற்கை நுண்ணறிவு. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியின் பெயர் option A Deep Blue. Sophia ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு ஆப்ஷன் டி சவுதி அரேபியா.